நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் T N P S C, T N T E T, police போன்ற தேர்வுகளுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சோசியல் சயின்ஸ் பாடப்பகுதியிலிருந்து. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக் பண்ணிடுங்க. கொஸ்டின் பார்க்கலாம். அசாமில் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர் என்ன? ஜூம். கேரளாவில் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர் என்ன? பொன்னம். ஆந்திராவில் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர் என்ன? பொடு. ஒடிசாவில் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர் என்ன? ஒடிசாவிலையும் பொடுதான். சரிங்களா? ஆந்திராவிலையும் பொடுதான், ஒடிசாவிலையும் பொடுதான். அடுத்த கொஸ்டின், மத்திய பிரதேசத்தில் இடப்பெயர்வு வேளாண்மையின் பெயர் என்ன? மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா பீவார், மாசான், பென்டா, பீரா இப்படி நான்காக சொல்கிறாங்க, நான்கு வகையாக. அடுத்த கொஸ்டின், தெகிரி அணை உள்ள இடம் எது? தெகிரி அணை உள்ள இடம் எதுனா பகீரதி. கோசி திட்டம் எந்த மாநிலம் சார்ந்தது? கோசி திட்டம் பீகார் மாநிலத்தை, பீகார் கம நேபாளம் இரண்டு மாநிலங்களை சார்ந்தது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கரிசல் மண் எந்த பாறையில் உருவானது? கரிசல் மண் பார்த்திங்கன்னா பசால்ட் பாறையில் தான் உருவானது கரிசல் மண். அடுத்தது, புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்திய வனவிலங்கு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய வனவிலங்கு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அது ஒரு டைப்பிங் மிஸ்டேக். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் கரெக்ட். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.